காளியம்மாள் கூட பேசாமல் இருந்திருக்காங்க. முக்கியமாக அந்த படகு போட்டி நடந்த நாள்லேயே கால்பந்து போட்டி கட்சிக்கு இணையாக கட்சிக்கு மாற்றாக எதிராக செய்கிற மாதிரியான ஒரு தன்மையை சீமானே கட்சிக்குள் இருக்கக்கூடியவங்ககிட்ட சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த மாதிரினாக்க, ஒரு படகு போட்டி நடத்துகிறாங்க. அந்த படகு போட்டியில் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. அந்த படகு போட்டி அது அந்த ஏதாவது ஒரு சின்ன விபத்து நடந்ததுனாகவோ ஒரு சின்ன அசம்பாவிதம் அங்கே ஏற்பட்டதுனாவோ அதுக்கு யார் பொறுப்பு? நாளை கட்சி பேர் தானே கெடு. கட்சி பேர் கெடுறதை விட சீமான் கட்சியில் சீமான் பேர் தானே கெடும். அப்போ நம்மளோட கட்சி அனுமதி வாங்கணும்ல, இவங்களே சுயமாக இது மாதிரி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படகு போட்டி மட்டுமல்ல, இது மாதிரியான பல நிகழ்வுகளை கட்சி பேரால் இவங்க நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதன் மூலமாக சில நன்கொடை வசூலும் நடந்திருக்கு. இந்த நன்கொடை வசூல் யார் கொண்டு போகிறாங்க என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பல விஷயங்கள் சீமான் காதுக்கு வந்திருக்கு. அந்த அடிப்படையில் தான் காளியம்மாளை கட்சியை விட்டு நீக்குவது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு கூட சீமான் வந்ததாக சொல்கிறாங்க.